ஜனமே, அடுத்ததாக பாருங்க, வேதம் என்ன சொல்லுகிறது? பழி வாங்குறது என்ன? ஆலயமா எப்படி காணப்படுகிறது? சரீரம் எப்படியெல்லாம் ஆலயம் தீட்டுப்படுகிறது என்பதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 31வது வசனம் சொல்லுகிறது, நீர் விருதாவாய் ரத்தம் சிந்தாமலோ என் ஆண்டவனாகிய நீர் பழி வாங்காலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் இராது, மன இடறலும் இராது. கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நன்மை செய்யும் போது உம் அடியாளை நினைப்பீராக என்றார். துக்கம் சந்தோஷம் மாறுகிறது எப்பொழுது என்று கேட்டா, உங்களுக்கு மன இடறல் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்பொழுது என்று கேட்டா, நீ பழி வாங்குற எண்ணத்தை வைக்காத, கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். நேரே துரோகி இந்த மனுஷன் நாபால் யாரு? அபிகாயிலுடைய கணவன், மிகப்பெரிய ஒரு துரோகியா இருக்கிறான். தாவீது இவனுடைய ஆடுகளை எல்லாம் பார்த்து தாவீதுடைய ஆட்கள்லாம் சேர்ந்து இவனுடைய சுதந்திரங்கள்லாம் காத்து இவனுக்கு கொடுத்து மதிலாக இருந்தாங்க. ஒன்றும் குறைபட்டு போகாமல் இவனை பாதுகாத்து கொண்டாங்க. ஒரு காலகட்டத்திலே அந்த மாகாணத்தில் இவர்கள் காணப்படுகிறாங்க. பசி வருகிறது. நாபால் இருக்கிறான், நம்ம விசுவாசி போய் கேளு என்று சொல்லுகிற பொழுது அவன் தாவீதையும் தரக்குறவாயும் தாவீதுடைய தகப்பனாகிய ஈசாயும் தரக்குறவா பேசி அனுப்பி விடுகிறான். அது கேட்ட உடனே தாவீது கொதித்தெழுகிறார். இந்த சங்கதிகளெல்லாம் வேலைக்காரன் சொன்னது அபிகாயில் சமயத்துக்குமே ஓட்டமாக ஓடி வந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறான். சொல்ல வருகிற காரியம், உன் துக்கம் சந்தோஷம் மாற வேண்டும் என்றால் பழி வாங்குற எண்ணம் இருக்கக்கூடாது. அவன் நன்றி கெட்ட மனுஷன் தான், நன்றி கெட்ட மனுஷி தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் நீங்கள் துக்கம் சந்தோஷம் மாறவும் மடையிடலும் உங்களுக்கு உண்டாகாமல் இருப்பதற்கு உங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்யவும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பழி வாங்கக்கூடாது. ரத்தம் உன்னுடைய பட்டயத்தில் படக்கூடாது. அது விசுவாசியின் ரத்தம். நாபால் யார்? பின்வாங்கி போன விசுவாசி, ஒரு குடிகாரன். பாருங்க, வேதம் என்ன சொல்லுது? அவன் 10 நாளிலே கர்த்தர் வாதித்தபடியினால் அவன் செத்தே போனான். அப்புறம் தெரியும் தாவீதினுடைய சுபாவம் என்னன்னு. அது பிறகு அபிகாயில் இவனுக்கு மனைவியாக்கப்படுகிறான். இருக்கிற வரை உத்தமையா இருந்தா புருஷனுக்காக ரட்சிப்புக்காக எவ்வளோ போராடினா காத்து கொண்டா புருஷனுடைய உயிர் காக்கப்பட்டது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்களுடைய ராஜாவே நீங்களும் நானும் யாரு? வெளிப்படுத்த விசேஷம் 1:6 படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம ராஜாக்களாக ஆசாரியர்களாக பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துக்கு முன்பு நிறுத்தப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பட்டயம் இருக்கிறது, நாவு என்ற பட்டயம் இருக்கிறது. அதை வைத்து எத்தனையோ பேரை கிழித்திருக்கலாம். ஆனால் இனி இந்த சாயந்தர வேலை ஆராதனை வந்த நீங்க அது மாதிரி செய்கிற பொழுது உங்கள் சரீரத்தில் பல பிணிகள் வரும், பல துக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில வரும். அதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்குத்தான் இந்த ஆலோசனை தேவ ஆலோசனை வருகிறது. இது சரீர ஆலயமாக இருக்கிறது. சாலமோன் கட்டின ஆலயம் தேவன் உன்னை உண்டாக்குறது ஆலயமாய் நீ வாழும்படிதான். நீ ஆலயத்துக்கு வருகிறது சந்தோஷம், ஆனால் ஆலயமாக நீங்கள் வாழ்வதற்கு இவைகளெல்லாம் தடை கற்களாக இருக்கிறது. ஒரு மனுஷன் தெரிந்தால்தான் அதிலிருந்து வெளியே வர முடியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.